அந்த காலத்து அரசியல் தலைவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு நிகழ்ச்சிக்கு காமராஜர் சொல்கிறார். அங்கு அவருக்கு உரிந்து வைக்க பரிமாறப்படுகிறது. சட்னி கொட்டிவிட்டது. புது வீடு கட்டியவரை ஓங்கி ஒரு அறை விழுந்தது. அந்த அறை வாங்கி கொண்டு அந்த புது வீட்டுக்காரர் எங்கோ ஓடிவிட்டார். பிறகு அவரை தேடி அழைத்து வாருங்கள் என்று அவரை வரவழைத்து காமராஜர் அவரிடம் வருத்தம் தெரிவித்தார். நான் ஏன் உன்னை அடிச்சேன் தெரியுமா என்று கேட்டு விளக்கத்தை சொன்னார். சரி, காமராஜர் அப்படி அறைய காரணமான அந்த சம்பவம் என்ன, வாருங்கள் பார்ப்போம். பெருந்தலைவர் காமராஜருக்கு அடிக்கடி கோபம் வருவதுண்டு. அதாவது எதுவும் சரியாக செய்யவில்லை என்றால் கோபம் வந்துவிடும். அப்படிதான் ஒரு சமயம் ஒரு கூட்டத்துக்கு காரில் போய் கொண்டிருக்கிறார். பக்கத்தில் மணிவர்மா, முன் சீட்டில் ஆரணி நாராயணசாமி. கார் ஏதோ ஒரு ஊரை கடந்து போகிறது. ஊர்கொடியில் கும்பலாக மக்கள் கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. என்ன கூட்டம் அது என்று கேட்கிறார் ஆரணியாரை பார்த்து பெருந்தலைவர். கொடியேற்ற நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார் அவர். நீதான் ஏற்பாடா என்று ஆம் என்று கேட்கிறார். ஆமாம் என்று அவர் சொல்லவும், எனக்கு முன்கூட்டியே சொல்ல வேண்டாமா என்று அவர் தலையில் தலைமுடியை பிடிக்கிறார். அவருக்கு வழுக்கை தலை, கை நழுவி போகிறது. சிரித்து கொண்டே வண்டியை நிறுத்த சொல்லிவிட்டு இறங்கி போய் கொடியேற்றிவிட்டு வந்து வண்டியில் ஏறி அமர்கிறார். திருவொற்றியூர் வந்தடைகிறார். அந்த ஊர் காங்கிரஸ் பிரமுகர் முனுசாமி நாயுடு ஒரு புது வீடு கட்டியிருக்கிறார். கூட்டம் முடிந்ததும் தன் வீட்டுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என்று கூட்டம் முடிந்ததும் தன் வீட்டுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என்று காமராஜருக்கு அழைப்பு விடுத்தார் முனுசாமி நாயுடு. அந்த புது வீடு கட்டிய அவர்தான். அதற்கு காமராஜரும் ஒத்துக்கொண்டார். சரி, வருகிறேன் என்று. கூட்டம் நடந்து முடிக்க ஏறக்குறைய இரவு 11 மணி ஆகிவிட்டது. கூட்டம் நடந்து முடிய ஏறக்குறைய இரவு 11 மணி ஆகிறது. பெரியவர் தன் சகாக்களுடன் முனுசாமி நாயுடுவின் வீட்டிற்கு உணவருந்த போனார். வரிசையாக 15 பேர் உட்கார்ந்தார்கள். மையத்தில் காமராஜர். இலை போட்டார்கள். இட்லி வைக்கப்பட்டது. முனுசாமி நாயுடுவுக்கு ஏகப்பட்ட பதட்டம், சந்தோஷம். மெய் மறந்த நிலையில் ஓடியாடி கொண்டிருந்த அவர் கால் பட்டு சட்னி வாளி கவிழ்ந்து விட்டது. சட்னி பூராவும் தரையிலும் தலைவர் மீதும் காமராஜர் மீதும் விழுந்து விட்டது. திகைத்து போனவர் உடனே தண்ணீர் கொண்டு வந்து துடைக்க முயல அந்த தண்ணி ஜெக்கும் கீழே விழுந்து அதுவும் தண்ணி கொட்ட ஒரே கலவரம். காமராஜருக்கு வந்துவிட்டது கோபம். தாள முடியவில்லை கோபத்தை. அவர் அருகில் வந்தார். முனுசாமி நாயுடுவின் அருகில் சென்று முனுசாமி நாயுடுவின் முதுகில் ஓங்கி ஒரு அறை வைக்கிறார். பலமான அடி. அதை வாங்கி கொண்டு முனுசாமி நாயுடு எங்கோ ஓடி மறைகிறார். கை கழுவி கொண்ட காமராஜர் ஒரு நாற்காலியில் வந்து அமர்கிறார். கோபம் தணிந்து விடுகிறது. மணி, வீட்டுக்காரரை கூப்பிடு என்கிறார். அவர் ஓடி போய்விட்டாருங்க என்கிறார் மணிவர்மா. எதுக்காக அவரை கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறார். இல்ல இல்ல, அவர் எங்கிருந்தாலும் போய் அவரை கூட்டிட்டு வா என்கிறார். அடி வாங்கி கொண்டு வேகமாக எங்கோ ஓடி மறைந்து விட்டார் வீட்டுக்காரர் என்று சொன்னதும் அதை கேட்டு காமராஜர் சிரித்து விட்டார். சரி, எங்கிருந்தாலும் அவரை தேடி அழைத்து வா என்கிறார் காமராஜர். அவரை தேடி போய் கண்டுபிடித்து முனுசாமி நாயுடுவை அழைத்து வருகிறார்கள் காமராஜர் முன்பு. நாயுடு, எனக்கு பசி தாங்காதுப்பா, இரவு 11 மணி, ஒன்னும் சாப்பிடல, நீ இட்லியை போட்டுட்டு சட்னியை மேல கொட்டிட்டியா, பசியில கோபம் வந்துடுச்சு, அடிச்சிட்டேன், தப்பா நினைச்சுக்காதப்பா என்று தன்னுடைய வருத்தத்தை சொல்கிறார் காமராஜர். தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்த பெருந்தலைவர் காமராஜரிடம் முனுசாமி நாயுடு சொன்னார், எனக்கு இன்று இரண்டு பெருமை, ஒன்று என் வீட்டுக்கு நீங்க வந்தது, மற்றது உங்க கையால நான் அடி வாங்கியது என்கிறார். அதை கேட்டு காமராஜர் பெரிதாக சிரிக்கிறார். நல்ல தலைவர் நல்ல தொண்டன் யா, ரெண்டு பேருமே எவ்வளவு அன்பாக இருந்தார்கள் தலைவரும் தொண்டரும் பாருங்கள். தலைவர் தன்னை அடித்ததை அவர் பெரிதாக நினைக்கவில்லை. அந்த தொண்டர் தலைவர் தன் வீட்டுக்கு அழை வந்ததும் தன்னை அடித்ததும் பெருமையாக நினைத்ததையும் இவர் பார்த்து வியந்து போகிறார். இதுதான் நல்ல தலைவர்களுக்கு அடையாளம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.